ஒருவருடைய சுய ஜாதகத்தில் லக்னத்தில் ராகு இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு திருமணம் தோஷம், முன்னோர்களுடைய பாவக்கடன், அதே மாதிரி பித்ரு தோஷம் நிச்சயமாக இருக்கும். பிதற்காரகனாக இருக்கக்கூடிய முன்னோர்கள், தந்தை வழி இருக்கக்கூடிய அதற்கான காரணிகளில் வரக்கூடிய பாவங்களின் குறிக்கக்கூடியதாக அந்த லக்னத்தில் ராகு இருந்து அதற்கான சூழலை உருவாக்கும். அப்போ ராகு வந்து லக்னத்தில் இருந்தால் திருமண வாழ்க்கை அமையாது, முன்னோர்கள் பாவக்கடன் இருக்குது, பித்ரு தோஷம் இருக்குது, இதெல்லாம் சொல்கிறாங்க. சரி, என்ன பண்ணுறதுங்க? லக்னத்தில் ராகு வந்துருச்சு, அப்போ நான் என்ன பண்ணணும்? வாழவே முடியாதா? இல்லை வந்து திருமண வாழ்க்கையே அமையாதா? மற்றவங்கள போல் எனக்கு சராசரியான ஒரு திருமண வாழ்க்கையும் குழந்தை குட்டி செல்வம் செல்வாக்கோடு இருக்க முடியாதா அப்படின்னு வந்து கேட்குறது வந்து நிறைய பேருடைய மனசில் இருக்கக்கூடிய குறையாக இருந்தாலும் கேள்வியாக இருந்தாலும் பயமாகவும் இருக்கிறது. இந்த பயத்தை வந்து பல ஜோதிடர்கள் புத்தம் பொதுவாக சொல்லக்கூடிய பலனில் வந்து பயத்தை ஏற்படுத்தி விடுகிறார்கள். அப்படியெல்லாம் பயப்படணும்னு அவசியமே கிடையாதுங்க. முதலாம் இடத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய உங்களுடைய லக்னத்தில் ராகு இருக்காரு, கேது இருக்கிறாரு, சனி பகவான் இருக்கார், ஏதோ ஒரு கிரகங்கள் வந்து செவ்வாய் இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படிங்கிறது பொதுப்படையான விஷயமாக இருந்தாலும் லக்னம் என்பது நம்மளுடைய ஆன்மா, லக்னம் என்பது நாம், லக்னம் என்பது நம்மளுடைய குணம், நம்மளுடைய கேரக்டர், நம்மளுடைய அன்றாட நாம தாங்க லக்னம். அப்போது என்ன பண்ணணும்? அடுத்தவங்களை திருத்த முடியாது. வீடு வீடாக போய் அடுத்தவங்களை வந்து இப்படி இருங்க அப்படி இருங்க, எனக்கு வந்துங்க இந்த மாதிரி இருக்குதுங்க அந்த மாதிரி இருக்குங்க, ராகு இருக்குங்க கேது இருக்குங்க, அதனால் நான் வந்து கொஞ்சம் கோவப்படுவேங்க, ஆத்திரப்படுவேங்க, வார்த்தையை இப்படியெல்லாம் சொல்லி மற்றவங்களை நம்மளுக்காக வளைக்க முடியாது, ஒடிக்க முடியாது, நமக்காக திசை திருப்ப முடியாது. முடியுமா? முடியாது. ஆனால் ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் நம்மளுடைய சுயம். நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கானதை நாம் தேர்ந்தெடுத்து நம்மை எப்படி நம்மை செதுக்கி நல்வழிப்படுத்தக்கூடிய அத்தனை தன்மைகளும் நம்ம கையில் தான் இருக்குது. நம்மளுடைய எண்ணங்களில் இருக்கிறது, செயல்களில் இருக்கிறது, சொல்லில் இருக்கிறது, நடவடிக்கையில் இருக்கிறது, அனைத்து விதமான வெளிப்பாடுகளிலும் இருக்கக்கூடிய நவரசங்களில் அது கலந்திருக்கிறது. நவரசம் என்பது என்ன? நம்மளுடைய சுயத்திலிருந்து நாம் வெளிப்படுத்தக்கூடிய அந்த ஒன்பது விதமான குணங்களின் வெளிப்பாடு தான் நவரசம். இப்போ அந்த நவரசத்தில் முதன்மையானது என்னவாக இருக்கிறது? பேச்சு, வார்த்தை, அதில் கவனமாக இருக்கணும். இரண்டாவது நம்மளுடைய உடல் மொழி. மூன்றாவது மற்றவர்கள் செய்யக்கூடிய செயலுக்கு நாம் காட்டக்கூடிய எதிர்வினை. இந்த மூணு அடிப்படை. இந்த மூணை தொடர்ந்து தொட்டு தான் மற்ற ஆறும் வரும். அது பலவிதமான நவரசங்களில் ஒன்பது விதமான அந்த விஷயங்களில் ஒரு ஆறுக்கான விஷயங்கள் இன்னும் ஆழமாக இருக்கும். அதெல்லாம் வந்து படுக்கிறது, தூங்குறது, நம்மளுடைய ஒவ்வொரு செய்கைக்குமான உணவு, உடை, இருப்பிடம், நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் உள்ளடக்கக்கூடியதாக முன்னோர்கள் வகுத்து வச்சுருக்காங்க. அப்போது நம்மளை செல்ஃபாக கண்ட்ரோல் பண்ணுற கீ நம்மக்கிட்ட இருக்கையில், நம்மக்கிட்ட ராகு வந்து உட்கார்ந்தா தான் என்ன, செவ்வாய் வந்து உட்கார்ந்தா தான் என்ன, சனி வந்து உட்கார்ந்தா, யார் வந்து உட்கார்ந்தா தான் என்னங்க. நாம் நாமெல்லாம் இருக்கக்கூடிய விஷயத்தில் நம்ம தெளிவாக இருந்தால் வந்து உட்கார்ற அத்தனை பேருமே நம்மளுக்கு உறுதுணையாக மாறிடுவாங்க. ஆமாங்க, ஒரு நல்லவன் அந்த நல்லவங்கிட்ட இருக்கக்கூடிய நகையை திருடுறதுக்கு ஒரு திருடன் இந்த விஷயத்தை தெரிஞ்சுட்டு கூடவே பயணம் பண்ணுறான். அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே தான் அந்த நகையை வச்சிருக்கிறவனுக்கு தெரியுது, இவன் பாசாங்கு செய்கிறான், நம்மளை வந்து பேச்சில் மயக்கி நல்லவனை மாதிரி நடித்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பொருளை அபகரிக்க வந்திருக்கிறான் அப்படிங்கிறது ஒரு கட்டத்துக்கு மேலே தெரிஞ்சிருது. அதற்கு பிறகு அந்த பயணி பலம் பலம் இல்லாதவன், பலகீனமானவன், ஏழ்மையானவன், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி வச்சுட்டு நகையை சேர்த்தி கொண்டு போய் பிள்ளையோட கல்யாணத்துக்காக ஊருக்கு போயிட்டுருக்கான். இப்போ இவன் இறங்கி இந்த திருடன் கூட சண்டை போட முடியுமா, மல்லு கட்ட முடியுமா? அப்போ என்ன பண்ணுறான்னா, இந்த விஷயத்தை தெரிஞ்சும் தெரியாமல் இன்னும் நெருக்கமாக, இன்னும் நேசமாக, இன்னும் அன்புடன் அந்த திருடன் கூட பழகுறான். இது வரைக்கும் பேச்சுவார்த்தையோடு வந்துட்டு இருந்த அந்த அவங்களோட ரெண்டு பேர்த்தோட நட்பு ஒரு கட்டத்தில் இவன் திருடன் தான் வந்திருக்கான்னு தெரிஞ்ச பிறகு ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து, என்னப்பா நீ சாப்பிட்டியா இல்லையான்னு நலம் விசாரிக்கிறார் திருடங்கிட்ட. உடனே திருடன் அப்படியே மெய் சிலிர்த்து போகிறான், அகம் மகிழ்ந்து போயிடுறான். ஏன் அப்படின்னா யாருமே தன்னை வந்து சாப்பிட்டியான்னு கேட்டதே இல்லை. ஏதோ நாடோடி, அந்த நாடோடி கூட ஒருத்தன் கூட போகிறான். போகையில் வந்து ஒரு இடத்துல இப்படியே வந்து பழகுறாங்க, பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் திருடன் தெரியுது. திருடன் தெரிஞ்சும் தெரியாமல் அவர் மறைத்து கொண்டு அவரோட அன்பை இன்னும் இவன் மேல் அதிகமாக காட்டும் பொழுது அவன் நெகிழ்ந்து விடுகிறான். அந்த உணவை பரிமாறி தனக்கு இருந்தது உணவில் பாதியை கொடுத்து நீயும் சாப்பிடுப்பா அப்படின்னு உணவு கொடுத்தவன் இன்னும் நெகிழ்ந்து போயிடுறான். அவனுக்கு பசியாறி விடுகிறது. பசியாறி விட உடனே நன்றி உணர்ச்சி மேலோங்கி விடுகிறது. உலகத்திலேயே நன்றி மறவாத ஒரு செயல் என்ன அப்படின்னா, தெவ தெவச்ச வாய்க்கு தண்ணி குடிக்கிறதும் பசிச்ச வயிறுக்கு கஞ்சி கொடுப்பதும் தாங்க. இந்த ரெண்டு தர்மம் எவனுமே என்றைக்குமே மறக்க மாட்டான்.
ஐயா தொண்டையெல்லாம் வளருது, நடக்க முடியல, கண்ணை கட்டுது, நாக்கெல்லாம் உள்ளே போய் அப்படியே ஒட்டிக்கிச்சு, அன்னத்தில் போய் மேல் நாக்கு கீழ் நாக்கு ஒன்றாகி போச்சு, ஒரு சொட்டு தண்ணி ரெண்டு சொட்டு தண்ணி கொடுத்தீங்கன்னா அப்படியே தொண்டையை நனைச்சிக்குவீங்கயா, எங்கேயாச்சும் குளம் குட்டை கண்ணு கட்டின தூரம் எதுவுமே இல்லையே அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு நிலையில், இந்தாப்பா எனக்கு இருக்கிறதுக்கு இந்த ஒரு குவளை தான், அதில் பாதி உனக்கு கொடுக்குறேன் குடி அப்படின்னு சொல்லும் பொழுது இதை வாங்கி குடித்தவனுக்கான நன்றி என்பது அவன் உயிருள்ள வரைக்கும் இருக்கும். அது மாதிரி நீட்டி முழக்கவெல்லாம் நான் வந்து அந்த கதையை சொல்லலை. திருடன் என்று தெரிஞ்சும் திருடத்தான் வந்திருக்கான்னு தெரிஞ்சு அவனுக்கு உணவளித்து அவனை ஆற்றுப்படுத்தி அவனுக்கு வந்து நல்ல விஷயங்களை சொல்லி அந்த பயணம் தொடர தொடர யாருக்கு இடையூறாக இவன் வந்தானோ அவருக்கு உறுதுணையாக வந்து உங்களை ஊர் வரைக்கும் கொண்டு வந்து விட்டு வர்றேங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படிங்கிற கடைசியாக சொல்கிறான். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பொண்ணு பொருள் எங்கேயோ நீங்கள் வந்து பாடுபட்டு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய விஷயத்தில் ஒரு ஊருக்கு வந்து குழந்தைகளுக்கு உங்கள் உங்களோட பெண் குழந்தைக்கு திருமணத்துக்காக சேர்த்து வச்சுருக்கீங்க, வழித்தடங்களில் யாராவது திருடுங்கிறன்னு வந்துட்டான்னா ஏதோ ஒன்றும் இல்லை, நீங்கள் இழக்க வேண்டியதாயிரும், அதனால் உங்களுக்கு வழித்துணையாக வர்றேன்னு ஒரு திருட வந்தவனே ஒருவனுக்கு வழித்துணையாக வந்து அவனுக்கு நல்வழி காட்டி அவனுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய விஷயம் செய்து வீடு வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டான். இது எவ்வளோ ஒரு ம மனம் நெகிழக்கூடியதாக இருக்குது கேட்கலையே. இதுதான் விஷயம். யாருடைய லக்னத்தில் அசுப கிரகங்கள் அசுர கிரகங்கள் வந்து நிற்குதோ அப்போ என்ன பண்ணணும்னா பயந்து ஓடக்கூடாது, பகை உணர்வை தூண்டிவிடக்கூடாது, எண்ணங்களில் எதிர்மறையை விதைத்து விடக்கூடாது. ஐயோ நம்மளுடைய ஜாதகத்தில் ராகு உட்காண்ட்ருக்குதே, கேது உட்காண்ட்ருக்குதே, சனி பகவான் உட்காண்ட்ருக்காரே, செவ்வாய் உட்காந்துருச்சே, லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் எவ்வளோ பாதிப்பு, ராகு இருந்தால் கேது இருந்தால் சனி, இப்படியே புலம்பக்கூடாது. ஜோதிடம் பார்க்கும் பொழுது வரக்கூடியவர்கள் எடுத்து ஜாதகத்தை வைக்கலையே, ஐயா என்னங்கய்யா பண்ணுறது, ஏம்மா என்னம்மா புலம்புறீங்க, இல்லைங்கய்யா என் பையனுக்கு லக்னத்தில் ராகு லக்னத்தில் கேது, திருமணமானாலும் அப்படியே துறவி மாதிரி வாழ்கிறான்னு சொல்லிட்டாங்க அப்படின்லாம் வந்து வைக்கிறாங்க. இப்படியெல்லாம் புலம்பக்கூடாது. எடுத்தோன்னு நீங்கள் முடிவு பண்ணாதீங்க நெகட்டிவாக. இவர்கள் நல்வழிப்படுத்துறதுக்கு தான் வந்திருக்கிறார்கள். வாழ்க்கை இன்னும் புரிந்து அதனுடைய தன்மையில் நம்ம எதுக்கு பிறந்தோங்கிற கர்மாவை நம்மளுக்கு நெத்தி பொட்டில் அடித்து சொல்கிறதுக்கு தான் அவங்க வந்திருக்காங்க. அதாவதுங்க, தூரத்திலிருந்து கூப்பிட்டா காது கேட்காது, இன்னும் கொஞ்சம் பக்கம் வந்து விஷயத்தை சொன்னால் காது கேட்காது.
அதனால் பக்கத்தில் உட்காந்தே என்னப்பா ஏதுப்பா அப்படிப்பா இப்படிப்பான்னு நல்வழிப்படுத்துறதுக்கு தான் அவங்க வந்திருக்காங்க. வாத்தியார் நல்வழிப்படுத்துவார், ஆனால் பாடத்தை கவனிக்காமல் விட்டால் பெரம்பில் நாலு சாத்து சாத்துவார், ரெண்டு அடி விழுகும். விழுந்தா தான் மண்டையில் கணக்கு ஏறும். அதனால் வாழ்க்கைங்கிற கணக்கை நம்மளோட மனசில் ஏற்றி ஏன் பிறந்தங்கிற கேள்விக்கு விடை காணக்கூடிய விஷயத்தை இவர்கள் உருவாக்குவதற்குத்தான் சுய ஜாதகத்தில் லக்னத்தில் ராகுவும் கேதுவும் சனி பகவானும் செவ்வாயும் இவர்களுடைய ஆட்சியில் உட்கார்ந்து யாரையெல்லாம் பார்க்குறாங்க, எங்கேயெல்லாம் அவர்களுடைய கனெக்ஷன் இருக்குது, அதுக்கான கர்ம வினைகளோட தொடர்பு என்ன, அதனுடைய முற்பிறவியுடைய பலாபலன் என்ன அப்படின்னு அதை எடுத்து அதன் பலனில் நம்மளோட வாழ்க்கையை கட்டமைச்சுக்கணும். அதனால் ராகு உட்காந்துட்டாருன்னா பிரம்மாண்டமான வாழ்க்கை, பிரம்மாண்டமான வீடு, பிரம்மாண்டமான சொத்து சுகம், நினச்சதை அடையக்கூடிய செல்வம் செல்வாக்கும் கோடிகளும் கொட்டக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் இதை இதனுடைய தன்மையில் அற்புதமாக வழி நடத்தும். அப்போது முதல் இடத்தில் லக்னத்தில் ராகு கேது சனி செவ்வாய் அமர்ந்திருந்தால் கவலைப்படாதீர்கள். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய வாக்கு தனம் குடும்பம் என்ற அமைப்பில் இருக்கக்கூடிய இரண்டாம் நிலையில் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணுங்க. அந்த கிரகம் என்ன நட்சத்திரத்தில் இருக்கிறது என்பதை பார்த்து அதை ஆக்டிவேட் பண்ணுங்க. ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்குங்க, ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்குங்க, குரு இருக்காருங்க, அப்படியெல்லாம் சுக்கிரன் இருக்குது. இதெல்லாம் இருக்குன்னா அந்தந்த கிரகத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுங்கள். அதை வந்து பாசிட்டிவிட்டியாக அதை மேலோங்கி செய்ய வாருங்க. இது ஒரு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் உங்களுக்கு நல்லா கேட்டுங்க. தனம், வாக்கு, குடும்பம், இதுதான் ஒருத்தனோட வாழ்க்கையில் முக்கியமானது. இந்த மூன்றையும் கொடுக்கக்கூடியது இந்த இரண்டாம் இடம். அப்போ இரண்டாம் இடத்துக்கான அதிபதி எங்கே இருக்காருன்னு பாருங்கள். இரண்டாம் இடத்து அதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகம் என்னன்னு பாருங்கள். அந்த கிரகத்தினுடைய அமைப்பில் இருக்கக்கூடிய நட்சத்திர சாரங்கள் என்னென்னு பாருங்கள். இங்கே இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரகத்தினுடைய அந்த கிரகம் அமைஞ்சிருக்கக்கூடிய நட்சத்திரத்தின் சாரம் என்ன பாருங்கள். அந்த சாரநாதனை பிடித்து கொள்ளுங்கள். அவ்வளோதான், சிம்பிள், வேறு ஒன்றுமே வேண்டாம். அது சம்மந்தப்பட்ட தெய்வத்தை அந்த தெய்வம் சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு அதனுடைய விஷயங்களுக்கு நீங்கள் வணங்கி கொண்டே வந்தீர்கள் என்றால் வாழ்க்கையில் மிக மிக அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடியதாக மாறிவிடும். சிம்பிளாக சொல்ல போனோம்னா, இப்போது கடகராசி, கடக லக்னம், பூச நட்சத்திரம். அப்போ பூச நட்சத்திரத்துக்கு அடுத்தது வரக்கூடியது தனதாரகை யாருங்க? புதன் அதிபதியாக இருக்கக்கூடிய ஆயிலி நட்சத்திரம். இப்போ அந்த ஆயிலி நட்சத்திரம் இருக்கக்கூடிய பெருமாளை வணங்க வேண்டும். அதே மாதிரி ஆலமரம் அரச மரத்தில் இருக்கக்கூடிய சர்ப கிரகங்களை வணங்க வேண்டும். ராகு கேது வந்து என்றைக்குமே வந்து ஒரு மொட்டை வெயிலில் ஆலமரத்துக்கு கீழே அரச மரத்துக்கு கீழே பரிகாரத்துக்கு வச்சுருப்பாங்க. விநாயகர் நடுவில் இருப்பார். அந்த கோயிலை, அந்த ஆலமர அரச மரத்தை நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் சுற்றி வந்து வணங்கி வந்தீர்கள் என்றால் அற்புதமான யோகத்தை கொடுக்கும். சுய ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்துல என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகம் உட்கார்ந்துருக்கக்கூடிய வீடு யாருடையதோ அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுங்கள். நிச்சயமாக இதனுடைய தன்மை எல்லாமே அப்படி தலைகீழாக மாறிடும். தலைகீழாக என்னங்க, நெகட்டிவாக இருக்கிறது பாசிட்டிவாக மாறிடும். கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கிறது அற்புதமான நிலைக்கு வந்துடும். அதனால் இது உயர்த்தி கொண்டே போகும். முன்னேறு சென்றால் பின்னேறு தானாக வரும். அதனால் முன்னேறாக இருக்கக்கூடிய உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இரண்டாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணிங்கன்னா அந்த இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய தனம், வாக்கு, குடும்பம் ஆகிய அந்த மூன்றும் கட்டமைக்கப்பட்ட ஒரு அற்புதமான அந்த காலச்சக்கர புருஷனுக்கு தத்துவத்தின் அடிப்படையிலும் சுயஜாதகத்தின் அடிப்படையிலும் இரண்டாம் இடம்தான் உங்களுடைய உங்களுக்கான இழுவை இயந்திரம். அந்த இயந்திரத்தை நீங்கள் இயக்கினீர்கள் என்றால் உங்கள் வண்டி அற்புதமாக பயணம் பண்ணிகிட்டே இருக்கும். உங்களோட நோக்கமும் உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய செயலும் மிக மிக அற்புதமாக நேர்கோட்டில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். சபலம் இருக்கக்கூடாது, தடுமாற்றம் இருக்கக்கூடாது, பேராசை இருக்கக்கூடாது. அதே மாதிரி தீய புத்திகளும் தீய பழக்கங்களும் இருக்கவே இருக்கக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. சுயஜாதகத்தில் இந்த மாதிரியான அசுப கிரகங்கள் இருக்கும் பொழுது நேர்மறையாக, நேர்மையாக, உண்மையாக அவர்களுக்கு அவர்களே பாராட்டி கொள்ளும்படியாக நல்லெண்ணத்திலும் நல் வாழ்க்கையிலும் நல்ல ஒரு செயல்களிலும் நாலு பேர் போற்றக்கூடிய விஷயத்தை செய்து நற்பெயர் எடுக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். யாருனாலையும் மாற்ற முடியாது, அற்புதமாக இருக்கும். கவலைப்படாதீங்க. தாய் மாசாணி துணை இருப்பாள். குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி.